ஐயா தாம் தத்தி தாம் தத்தி தாம் தத்தி தா.
அம்மனு
நான் உட்காந்துருந்தேன்.
உனக்கு கட்டும் கூடையேந்தி உனக்கு கட்டும் கூடையேந்தி வாசலுக்கு மாது போக களமாங்கன்னு வாசலுக்கு மாது போக களமாங்கன்னு. என்னை மானபங்கம் செய்தானையோ, மானபங்கம் செய்தானையோ. வாசலுக்கு மாது போக களமாங்கன்னு.
அவரவர்க்கு குடிமுறைய அத்திமானக வாசலுக்கு மாது போக காலமாக. அத்திமாநகர வாசலுக்கு மாது போக காலமாக.
ஓய் அப்பா,
அப்பா கூப்பிடுற அவர் உள்ள தானே சாமான் உப்பா இப்ப என்ன சொன்னாலே அப்பா
யாரு அவர்? யார கூட்டம் போ. அடே அப்பா, நான் கதையை சொல்லுவாங்க.
ஒரு டைட்டிலுக்கா அந்த பையன்
வேற எதுவும் தவறாக சொல்லவில்லை. வாயம்மா, கனகம்மா.
அம்மா வணக்கம். தனக்கழகு வணங்குவது யாருக்கும் அழகு.
யாருக்கும் அழகே
வந்திருக்கும்படியான அம்மன் இன்னார்
அம்மா யாரு, எதனால இந்த உருவம்?
எப்படி என்று விளக்கத்தை சொன்னால் உனக்கு தெரியும்.
அது பிறகு தெரிந்து கொள்வேன்.
ஏன்னா அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். உள்ளத்தை அகற்றி பார்த்தால் அவர் நல்லவர்களா தீயவர்களா எண்ணம் போல் வாழ்க்கை எப்படியோ அவர் திகழ்ந்தார் போல் அவர் யாரு என்னன்னு தெரியும்.
தேவரா தெரியும் அம்மா.
அம்மா, இந்த பாவி ஒரு பெண்ணாய் பிறப்பதை விட
அழுவாத சொல்லி அம்மா.
என்னுடைய வாழ்க்கை வரலாறை சொன்னேனாண்டா, இந்த எழுந்த நிலவும் பாடுதான் விடுது.
பாடு சாந்தி விடும்.
இந்த பாவி நான் ஒரு பெண்ணாய் பிறப்பதை விட இப்படி மண்ணாய் பிறந்திருந்தா அதுல புல்பூண்டு முளைத்திருக்கும், அதுல ஆடு மாடுகள் மேய்ந்திருக்கும், அது அங்கமாது பட்டு குளிந்திருக்கும்.
பிறந்திருந்தால் ஆமாம். ஆமாம்மா,
நான் பெண்ணா பிறந்து என்ன சுகத்தடி கண்டேன்.
அழுவாத சொல்லி அம்மா.
பாஞ்சால மன்னனுக்கும் கோயிலாவதி அம்மைக்கும் நான் பெண்ணா கர்ப்ப சுதந்தியா இல்லாமல் யாகத்தின் மூலியமாக உபயன் உபயாத்தினை கொண்டு பெண்ணாக பிறந்து பாண்டவர் ஐவர் ராஜாக்களை மாலையிட்டு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இந்திராபுரியிலே நல்ல முறையோடு தான் வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
அம்மைக்கும் இல்லாமல் மாலையிட்டு அதுலயும் குறை கிடையாது.
யாருடைய கண்டுபட்டதோ, யார் சூழ்ச்சி செய்தார்களோ, நாரதுடைய வாழ்க்கை கேட்பட்டு யார் என்றால் எங்க மாமனார் இறந்து சொர்க்கம் சேரவில்லை எப்படி என்பதற்காக ராஜசூய மகவிழா செய்ய ஏற்பாடு செய்தார்கள்.
ஆமா.
அதிலே அத்திமா நகர் வேந்தனுக்கு ஒரு நிறுவம், தேசா தேச ராஜாக்களும் ஒரு நிறுவம் நடந்தது.
நிருபம்.
அனைவரும் வந்து மாடி வேடிக்கையை பார்த்தார்கள். எங்க மாமா அத்திமாநகர் வேந்தன் துரியோதனன் வந்திருந்தார். அவர் தாழ்ந்த உயர்படி உயர்ந்ததாகவும் உயர்ந்தது தாழ்ந்ததாகவும் அவர் கண்ணுக்கு தெரியவும் மகுடபங்கம் அடைந்து அவர் கீழே விழவும் அதை பார்க்க நான் அடாரேகன் மெத்தை மீது நின்று, யார் என்றால் தந்தைக்கு தான் பிறவி குருடு, பெற்ற மைந்தனுக்கு என்ன மதி குருடா, குருடன் மகனே அப்படி என்று கை கொட்டி நகைத்து விட்டு,
தாழ்ந்ததாகவும் தெரியவும் விழவும் குருடு, மதி குருடா, இது தவறுதான் அம்மா.
இதை பார்த்தான் வஞ்சகன் போராமை கொண்டு இன்று சிரித்த திருப்பை நாளை நெருப்பாக்க வேண்டும் அப்படி என்பதற்காக இந்த நாட்டிலே எந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடியது நடந்தது.
எப்படி அம்மா அது என்ன செய்தாங்க, என்ன நடந்தது விளக்கமா சொல்லு.
அவர்கள் 16க்கு உடனே லக்குணகுமாரனுக்கு பூணூல் கல்யாணம் என்று எங்களுக்கு சுற்றி நிறுவத்தை அனுப்பி தஞ்சனமார்க்கு வகையங்களை பாண்டவர் ராஜாக்களை எண்ணி வர வைத்தார்கள்.
ஏன் ஏன் பெரியப்பா என்ன?
வர வைத்தார்கள்.
சூது தொக்கட்ட நாடி நாடு நகர உப்பு தட்டி வர வேடு முதல் கொண்டு வரித்து கொண்டு
வருது கொண்டு.
ஏன்னா எந்த ஒரு கணவர் ஆத்தினா தன் மனைவி சூதுல எது எந்த பொருளை வைத்து ஆடுவார்கள்.
ஆடுவா, ஆடக்கூடாதும்மா.
கட்டின மனைவி யாராவது வைத்து சூதுல ஆடுவார்களா?
அது தவறு அம்மா.
எனக்கேற்ற பதியாக ஆண்டவர்கள் அப்பேற்பட்ட அப்படியேதான் நடந்தது என் தலைவிதி. அதோட மட்டுமா போச்சு அம்மா காரியம்.
வேற எப்படி என்ன நடந்தது?
தோற்றவர்கள் பாண்டவர்கள் அம்மா இன்னும் எடுத்தவருக்கு தான் அடிமை என்று பாவி சித்தாகப்பட்டவன் துயில்களையே வேண்டும் என்பதற்காக அத்திமாநகர் 66 வீதியை என் சிகையை பிடித்து கண்டு மண் மீது பொருளை கொண்டு வந்து என்னை 60ஆம் அடியாற்றி என்னை துயில் கலைந்தார்கள் அம்மா.
ஏற்றி அழுவாதே அம்மா.
எந்த ஒரு மாடிட பெண்ணுக்கு இந்த நிலைமை ஏற்படக்கூடாது.
சொல்லுமா.
ஆதியில் வந்த மூலமே அண்ணா என்னை நீரால் காவது செய்ய
என் செல்லு எடு இல்லைனா என் செல்லு எடு.
செய்ய வேண்டும்.
வேண்டும் அப்படி என்று இருகாரம் குவித்து கோவிந்தா நாராயணா என்று என் அண்ணனை வேண்டினே. எனக்கு மாலாத்துகள் என் மானத்தை காவது செய்தார்.
லாக்லாம் கிடையாது. சைடு பட்டன் அமுக்கு ஹேங் ஆகுது.
செய்தார்.
ஒரு பெரியவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள் சபையில்.
கட் பண்ணி ஆ இப்போ எடு.
ஆமாம்மா.
நீங்கள் படித்த நான் வேதத்திலே 4 வேத 6 சாஸ்திரம் 96 தத்துவம் வடிவுக்கான பூர்வீக்கான கற்றீர்களே.
கே இருக்குது பாரு, கே கே பாரு லாஸ்ட்டில்.
சபையோர்களை நீங்கள் இப்பேற்பட்ட பெண்ணை கொண்டு வந்து இப்பேற்பட்ட காரியத்தை செய்கிறார்களே, எங்களை இப்படிதான் வேதத்துல கூறுதா?
ஆஹா.
அனைவருடைய காலில் விழுந்து வந்தேனே, ஒருவரேடு எல்லோரும் துரியோதனோட செஞ்சோட்டு கடனுக்காக வாய்பட்டு கைகத்தி மடியில் இந்த செம்படியார்கள் எப்படி தலை விழுந்த மாவடியா இருக்குமோ அது போன்று நின்று விட்டார்களே.
இன்னும்
மதியாக ஆண்டவர்களாச்சுனா என்னை காவந்து செய்வார்கள் என்று அவர் காலிலே விழுந்து, ஆண்டவா
தெரிதா?
ஆண்டவா,
என்னை பெற்றெடுத்த தந்தை இருக்காரு,
பாவு தெரிதா?
நம் மகள் வீதி இடமாக சென்றா காலில உள் தாய்த்து விடுமா கல் தாய்த்து விடுமா என்று கோடி மலரை கொண்டு வந்து காமறிந்து அதை வீதி இடமாக கொட்டி அதிலே நடக்க விட்டு அழகு பார்த்தாரே என் தந்தை.
அதே தான் அதே தான்.
தந்தை
கட்டின கணவன் முன்னாடி இப்பேற்பட்ட காரியம் நடக்கிறது, இதை விடவா நான் உயிரோடு இருக்க வேண்டும்? இறைவா என்னை கொன்னுடக்கூடாதா? ஒவ்வொருவர் காலையில விழுந்து நான் கண்ணாடி கேட்கும் போது அனைவரும் மௌனம் சாதித்தார்களே.
கேட்கும் போது ஒருவரும் வாய் திறந்து பேசவில்லை.
ஒரு பெண்ணை கொண்டு வந்து இப்பேற்பட்ட காரியம் எனக்கு போன இடத்துல வீரம் இருக்கும், எந்த இடத்துல இருக்கும்?
ஆமா.
நம் மனைவியை மாற்றான் ஒருவன் எவன் ஒருவன் எழுதுவாங்க பேசினாலும் அவன் கரம் பிடித்து இழுத்தாலும் போன இடத்துல வீரம் இருக்கும்.
இருக்கும்,
யாரும் கட்சி வாங்கியாச்சுன்னா அவன் கொண்டுடுவான்.
கொண்டுடுவான்.
இப்பேற்பட்ட வீரர் சூரர்களா இருந்து உங்கள் மனைவியை கொண்டு வந்து இப்பேற்பட்ட காரியத்தை செய்கிறார்களே ஆண்டவா, இதை கட்டி மௌனம் சாதிக்கிறீங்களே.
ஆண்டவா,
எங்க அண்ணன் எம்பெருமான் நமோ நாராயணன் எனக்கு மாலாத்துகள் கழித்து மானத்தை காபத்து செய்தார்.
நாராயணன்
அதோடு என்ன செய்தார்கள் கௌரவர்கள்?
என்ன அம்மா?
12 வனவாசம் ஓராண்டு அக்கியாதவாசம் கழித்து வந்தால் பிருதுவாச ராஜ்யம் தருவேன் என்று செப்பேட்டு மூலியமாக எழுதி கொண்டு காடு அனுப்பினார்கள்.
ஆஹா.
பாண்டவர்களும் நானும் காடு அடைந்தோம். நாட்டை விட்டு காடுக்கு செல்லும் பொழுது நாட்டு மக்கள் எல்லாம் எங்கள் மீது பின்தொடர்ந்து வரார்கள்.
செல்லும் போது
அம்மா, நாங்கள் எங்களுடைய செஞ்சாட்டு கடனுக்கு துரியோதனிட்ட கட்டளை, நாங்க கானகத்துக்கு போறோம், எங்கெல்லாம் ஏன் அம்மா வரீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, அம்மா தர்மமே இந்த நாட்டை விட்டு போகிறது, இந்த கர்மம் என்று சொல்லும்படி அதர்ம வாழற நாட்டுல எங்களுக்கு என்ன வேலை, நாங்களும் உங்களோட வந்துடுறோமே அப்படின்னு சொல்லி கட்சிமான இருக்கும்படியான குடிமக்கள் அனைவரும் எங்களோடவே வந்து விட்டார்கள்.
அம்மா, போறோம். கேட்கும் போது வேலை இருக்கு,
வந்தார்களே. முதல் வனம் சூரிய வனம்.
சூரியவனம்.
பரவாயில்ல, நாங்க தான் பட்ட துன்பத்தை தீர்க்க வேண்டும் என்றார். அங்கே எப்படி ஆகுதுன்னா இறந்து கூட காலகத்தில போயிடலாம், எந்த குறையும் கிடையாது.
ஆமா, கிடையாது.
இப்பேற்பட்ட குடிமக்கள் எல்லாம் வராங்களே, உங்களுக்கு எப்படி சாப்பாடு போட்டு பாதுகாக்கிறது? பார்த்தேன். எப்படி என்றால் சூரிய பகவானை நினைத்தேன். அவர் அங்கு அருள் புரிந்து அட்சயபாத்திரத்தை கொடுத்தார்.
கொடுத்தார்.
இது அல்ல அல்ல குறையாது அமுது வந்திருக்கும். ஆனால் உச்சி வேலை பொழுது பிறகு இதை கழுவி கவித்து விட்டால் அதில் அன்னம் வட்டிக்க முடியாதம்மா அப்படின்னு ஒரு கட்டளை நியமித்து அதை என் கையிலே கொடுத்து மறைந்து விட்டார். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத முதல் வனத்துல கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். எல்லா குடிமக்களும் பவராக சாப்பிட்டு இருந்தாங்க. இதுலயும் பாரு, கடவுளை இதை விட விட்டு வச்சானா?
சொல்லுமா.
அத்திமான நகருக்கு யார் என்றால் தூர்வாச மகன் ஒரு காலத்திலேயே அங்க இருக்க துரியோதனை காணும் பொருட்டா போனார். போகும்பொழுது இதை அறிந்தான் துரியோதனன்.
போகும்போது
ஏன்னா அட்சய பாத்திரம் பாண்டவர்கள் பெற்று விட்டார்கள். அவர் சுகமாக சைபோகமா வாழ்ந்து வராங்க வனகத்துல. இவங்களை எப்படியாவது சூதுமாற திரும்பவும் செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக இந்த யாரு துருவமண்டலத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய தூர்வாச மாணவர் கோபத்திலே சேர்ந்தவர்.
சிறந்தவர்.
ஏன்னா இவரை எப்படியாவது அங்க நேரம் காட்டி அதை உச்சி பொழுதை தாழ்த்தி அதன் பிறகு அவர்களை அனுப்பி அவர் எப்படி அவருக்கு சாப்பாடு, அவர் கேட்கிற சாப்பாடு கொடுத்து அவர் மனசை குளிர வைப்பாங்க. அவர் சாப்பாடு கொடுக்கலன்னா கோபத்துல சேர்ந்தவர் சாபத்தை கொடுப்பாரு. பாண்டவர் இதற்கு ஏதாவது உபாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு துரியோதனன் என்ன செய்தா, துருவ மண்டலத்துக்கு அதிபதி துர்வாச மகமுனிவரை அவர் இல்லத்திலே உட்கார வச்சு சாப்பாடு போட்டு நேரம் போக்கிட்டான்.
செய்ய வேண்டும் அமரவத்து
நேரம் போக்கிட்டு அவருக்கு சொல்றானா, ஆண்டவா
இது நோந்து உக்காரு.
ஆண்டவா,
எனக்கு எப்படி காட்சி கொடுத்தீர்களோ, கானகத்துல பாண்டவர்கள் கஷ்டத்துல இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அவன் சூழ்ச்சி தனத்தை பாருங்களேன். பாண்டவர்கள் வனத்தில கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. எனக்கு எப்படி இந்த நாட்டுல அருளாசி கொடுத்தீங்களோ அது போல கானகத்துக்கு போயிட்டு நீங்க பாண்டவருக்கு அருளாசி கொடுக்கணும். அதுவும் ஒரு கட்டளை வச்சான் பாரு. அங்க போயிட்டு வவரார சாப்பிட்டு மணி 5 மணி 12 மணி வேலைக்கு பிற்பாடு சென்று அங்க வவரார சாப்பிட்டு அவரை வாழ்த்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டான். அவரும் அப்படியே ஆசீர்வாதம் கொடுத்து 5 பொழுதுக்கு கழித்து வருகிறார். வரும்பொழுது பார்த்தா நாங்கள் அனைவரும் கூடாரத்திலே அமர்ந்திருக்கும் போது துருவ மண்டலத்துக்கு அதிபதி வந்தார்.
வந்தார்.
அவர் அமர செய்து பாத சேவை காண்பிட்டு, ஆண்டவா நீங்கள் சென்று ஜலம் நீராடி விட்டு வாருங்கள், நாங்கள் சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறோம்.
பாருங்கள்.
நாங்க பார்த்தோம், ஐயோயோ எப்படி மகமுனிவருக்கு நாங்கள் சாதம் கொடுப்பது? அவர் கோபத்துல திறந்தவராச்சு. நாமளே ஏற்கனவே துன்பப்பட்டு தானே இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இன்னும் இறைவா எங்களை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படி என்று கேட்டு
சொல்லுமா.
பார்த்தார். எங்க அண்ணனை நினைச்சு அழுதுட்டு இருந்தேன். எங்க அண்ணன் அங்க தோண்டி, தங்கா இங்கே இருக்க முடியாது அஞ்சு பாத்திரத்தை கொண்டு வா சொன்ன உடனே எப்பவும் தாய்மாரெல்லாம் இரவு நேரத்துல சாப்பாடு எந்த வேலையா இருக்கட்டும், சாப்பாடு கொஞ்சம் அந்த சாப்பாடு பாத்திரத்துல போட்டு தண்ணி ஊற்றி வைப்பாங்க.
தங்கா கொண்டு வா. ஆமா.
அது மேல நான் பாத்திரம் கழுவி வைக்கும் போது அதுல ஒரு பருக்கு சாப்பாடு ஒட்டி இருந்துச்சு. அதை எடுத்து வந்த உடனே எங்க அண்ணன் அதை எடுத்து சாப்பிட்டு ஜீரணாய நமக்கு சொல்லவும் எங்க நதிக்கரையில குடிச்சிருந்தாங்களே சிஷ்யர்கள் அனைவரும் துர்வாச மகமுனிவரும் அவர்களுக்கு சாப்பாடு அவர் முட்டை செரிமானம் ஆகாத அளவுக்கு அவர் முட்டை சாப்பாடு முழுக்க ஆயிடுது. பார்த்தார்கள், இது ஏதோ எம்பெருமான் நமோ நாராயணன் சூழ்ச்சி, இதுக்கப்புறம் அங்க போகக்கூடாது அப்படின்னு புறமா விட்டு ஓடிவிட்டார்கள்.
சூழ்ச்சி,
எங்க அண்ணன் கிட்ட ஆசீர்வாதம் பெற்று இருந்த வனத்தை எல்லாம் நாங்கள் கடன் கடந்து கொண்டு வருகிறோம். வரும்பொழுது அது நடந்த கொடுமையா
சொல்லி அம்மா.
ஜெயந்தனா சொல்லும்படி என் தமையனாகப்பட்டவர் ஒரு நாள் தினத்திலே என்னை காணுமாறிட்டாக வனத்துக்கு வந்தார். என் பதியாக ஆண்டவர் எல்லாம் கானகத்திலே கந்தமலங்களும் சுனை நீரும் கொண்டு வருவதற்காக போய்விட்டார்கள்.
ஆமாமா.
நான் குடாரத்திலே தன்னந்தனிமையா இருந்தேன். வந்து ரதத்தை நிறுத்தினார். தங்கா அப்படி என்று பாசமா கூட்ட உடனே யாருக்கு இது எடுத்த பாக உடன் பிறந்தால் தான் சகோதரனா, இந்த பாவிக்கு யாரும் இல்லையே.
உடனே
தங்கா என்று கூட்ட உடனே நம் தமையன் வந்து விட்டான் என்று மாரடித்து கூடாரத்திலிருந்தே தட்டி தடுமாறி வெளியே வந்து பார்த்தார்.
உடனே
அண்ணா எப்பொழுது வந்தீங்க? வாங்க கூடாரத்துக்கு சாப்பிடுங்க. தங்கை என்னால் முடிந்தது கொடுக்கிறேன். தங்கையை ஒரு எண்ணம் ஒருட்டு நீங்க பார்க்க வந்தீங்களே, வாங்க அண்ணா வந்து உத்தாங்க பாருங்க அப்படின்னு ஆசாபாசத்தோட கூட்டுனே.
வந்தீங்களே,
அந்த பாவி என்ன நினைச்சா தெரியுமா?
என்ன அம்மா?
துரியோதனோட கட்டளை பிரகாரம் பாண்டவர்களை எப்படியாவது வெளிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பாவி வந்திருக்கா பழகுது. இதை தெரியாது நான் அண்ணன் தான் பாசத்தோடு வந்திருக்கிறான் என்று அவனை ஆசையோடு கூட்டி இருந்தனே. தங்கா நீ வாயம்மா அப்படின்னு சொல்லவும் ஆண்டவர் இல்லாத பட்சத்தில் நான் வரப்படாது, நீங்கள் சென்று வாருங்கள் சொல்லவும் உணவாளை தந்திரமாக என் கூடாரத்திலே வைத்து விட்டு ரதத்திலே ஏறி காலை வச்சுன்னு ரதத்துக்கு கிளம்பிட்டான்.
தங்கா ஆஹா.
அண்ணன் உடவாளை வச்சுட்டு போயிட்டாரு. என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அண்ணா நில்லுங்க போகாதீங்க, உடைவாளை மறந்துவிட்டு போறீங்க, உடைவாளை என்ன அண்ணா அப்படின்னு கொடுக்கும்போது எப்படியாவது இந்த திரௌபதாவை நம்ம வனத்தில் இருந்து நாட்டுக்கு கொண்டு விட்டார் பாண்டவர்கள் எப்படியாவது தேடி நாட்டுக்கு வந்துருவாங்க.
அண்ணா கொடுக்கும்போது
மறுபடியும் 12 வனவாச ஓராண்டு அக்கியாதவாதத்தை இவர்களை கழிக்க வைக்கலாம் எண்ணம் கொண்டு ஆளை கொடுக்குற மாதிரி தங்கா எட்டி குடுமா எட்டி குடுமா அப்படின்னு சொல்லிவிட்டு முதல் படியில காலை வைத்த உடனே அவன் என்ன வாயாக வனமாக என்னை ஏற்று கொண்டு ரதத்தை செலுத்திக் கொண்டு வந்தான்.
கிடைக்க வேண்டும். உடனே முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி ஏற்றீங்க.
போகும்போது என்னடா இது மனசுல வந்து இப்பேற்பட்ட சோதனையா?
போகும்போது
ஆண்டவா, என்னை காவந்து செய்த ஒருவர் இல்லையா?
ஆண்டவா,
இப்பேற்பட்ட வீரத்தீரரெல்லாம் மணந்து இந்த மனைவி தன்னை தனியாக விட்டு விட்டு என் நிலைமை இப்பேற்பட்ட ஆளாக்கி விட்டீர்களே.
நாடகம்.
அழுது கொண்டு இருக்கும்போது வனத்திலே பீமாட்சிக்கு குருவாசை கட்டி ஓடி வந்து ரதத்தை முறித்து அவனை அடியாதனமா அடித்து அவனுக்கு கரும்புள்ளி செம்புள்ளி கொடுத்து கழுதை மேல உட்கார வச்சு அனுப்பிட்டோம்.
இருக்கும்போது
அதோட மட்டுமா போச்சு?
சொல்லுமா.
அங்கிருந்து வனத்தில எந்த ஒரு குறைபாடும் இல்லாம தான் வாழ்ந்து வந்தோம். வந்து எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
அதுலயும் குறை இல்லை.
கடைசியாக நாங்கள் என்ன செய்தோம்?
சொல்லுமா.
தௌமிய வனத்துக்கு வந்தோம். வரும்பொழுது நாங்கள் அழுதுகண் சிந்தையோடு இது 12வது வனமாச்சு, எப்படி கழிப்பது, யாரை கொண்டு பிழைப்பது என்று தெரியாது தவித்திருக்கும் போது எங்க தாத்தா தவமிரங்க வந்தா.
வனம் பிழைப்பது தாத்தா.
ஆமா தாத்தா, வந்தது சந்தோஷம், ஆசீர்வாதம் பெற்றோம்.
தாத்தா
பேர மக்களா, நாட்டில் இருந்தவர்கள் காட்டிற்கு வர காரணம் என்ன அப்படின்னு கேட்க பொழுது நாங்க நடந்த கதையெல்லாம் துரியோதன இடத்துல நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டோம்.
என்ன காரணம்
பேர மக்களா, நீங்க வந்தது சரி தாத்தா, 12 முடிந்து விட்டது.
சரி
ஓராண்டு அஜ்ஞாத வாசத்தை கழிக்க வேண்டும். நாங்கெல்லாம் எங்க போறதுன்னு தெரியல தாத்தா. நாங்கள் இதோடு எங்கள் கதை முடிந்து விட்டது போல இருக்குது. நாங்கள் மறுபடியும் 12 ஓராண்டு அஜ்ஞாத வனத்திலே வாழ்ந்து வனத்திலே தான் சாகணும் போல இருக்குது தாத்தா.
வாழ்ந்து
யாரையும் அஞ்ச வேண்டாம், ஆளுக்கு ஒரு பொய் சொல்லணும் அப்படின்னு எங்க தாத்தா சொல்லிட்டு சொன்ன உடனே தாத்தா என் பதியான ஆண்டவர் சொல்கிறார், போருக்கஞ்சா ஏன்னா பொய் சொல்லி பிழைத்தார் புவியில் உண்டோ, போருக்கஞ்சார் மண்ணில் உண்டோ.
உண்டோ, உண்டோ.
தாத்தா, துரியோதன இடத்துல பொய் சொல்லி வாழறதை விட, மனுஷன் பொய் சொல்லி வாழறதை விட துரியோதனத்தை யுத்த களத்துல நேருக்கு நேர் நின்று அவன் வாழ்வாட்டி இறப்பது மேல் அப்படின்னு சொல்றோம்.
விட
சொன்ன உடனே பேர மக்களா, மனுஷனா பிறந்தா பொய் சொல்லலாம்.
ஆமா.
அஞ்சு இடத்த பொய் சொல்லலாம். எந்த இடத்த தெரியுமா?
எங்க?
பொற்கொடி புணரும் போதும், பூவையை மணக்கும் போதும், நற்குலம் அழியும் போதும், நல்லவர் தமைக்கடுக்க அற்பகையில் நினைக்கும் போதும், அரு சமர் விளையும் போதும், தற்பெரும் பொய்யே சொன்னால் தோல்விலா இருப்பிருமாது.
மணக்கும் போதும், அழியும் போதும், நினைக்கும் போதும், விளையும் போதும், சொன்னால்
ஐந்து இடத்த பொய் சொல்லலாம்.
சொல்லலாம்.
எப்படின்னா, பொற்கொடி புணரும் போதும் ஒரு பொண்ணை கூடி சேரணும்னா அந்த இடத்த போய் சொல்லிட்டு போலாம்.
போலாம்.
வழிய வர மாதிரி நெளிய விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவர்கள்.
ஆமா.
அந்த இடத்த போய் சொல்லிட்டு போலாம். பொற்கொடி புணரும் போதும், பூவையை மணக்கும் போதும், ஒரு பையன் நல்லா இருப்பான், குடிகாரனா இருப்பான்.
மணக்கும் போதும் இருப்பான்,
ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அவன் திருந்தி குடும்பஸ்தன் ஆயிடுவான்.
இருப்பான்.
அப்ப 1000 போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த இடத்த போய் சொல்லலாம்.
சொல்லலாம்.
பொற்கொடி புணரும் போதும், பூவையை மணக்கும் போதும், நற்குலம் அழியும் போதும், ஒரு பெரிய வாழ்ந்த குடும்பம் கெட்டு போக போகுதுன்னா ஒரு ராஜா வீட்டு குடும்பம், ஒரு நாட்டாம வீட்டு குடும்பம், ஒருத்தன் ஒரு 4 பேர் ஊர் உள்ள சேர்ந்து அந்த குடும்பத்தை கெடுக்கிறது நடப்பான்.
மணக்கும் போதும், அழியும் போதும், ஆமா.
அப்ப கெட்டு போக போகுதுன்னா அந்த இடத்த ஒரு பொய் சொல்லி காரணம் பண்ணா அந்த இடத்த பொய் சொல்லலாம்.
சொல்லலாம்.
நற்குலம் அழியும் போதும் நல்லவர் தமை கெடுக்க அற்பர்கள் நினைக்கும் போதும் ஒரு புள்ள நல்ல புள்ள அது மட்டும் பள்ளிக்கூடம் போறது வரதமா இருக்கும்.
நினைக்கும் போதும்
நாடோடி குட்டி நாளைக்கு உட்காந்து என்ன பண்ணோம், ஏன்டா பள்ளிக்கூடம் போட வாடா, நம்ம படம் பார்க்க போலாம், பீச்சுக்கு போலாம், எங்கன்னா பீர் அடிக்க போலாம்னு சொல்லிட்டு சொல்லும். அது போல அந்த இடத்த மூணாவதா நம்ம பாத்துக்கிற புள்ள என்ன பண்ணும், இந்த புள்ள நல்லபடியா பள்ளிக்கூடம் போறது படிச்சுட்டு வரதுமா இருக்குது, இது ஏதோ கெடுக்க பாக்குறான், அந்த புள்ளைய நல்ல வழிக்கு திருத்தணும்னு நினைச்சு அங்க இடத்த போய் சொல்லலாம்.
பொய் சொல்லணும்.
நல்லவர் தமை கெடுக்க அற்பர்கள் நினைக்கும் போதும் அரு சமர் விளையும் போதும் இப்ப கூட ஊர் உள்ள 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்கிற மாதிரி தெரியுதா, நடுவுல ஒரு ஆள் வந்து எப்பா இப்படி போடா, உன்னை உங்ககிட்ட ஒண்ணு இல்லடா, உங்ககிட்ட ஒண்ணு இல்லைன்னா ஆய கட்டி அனுப்பணும்.
நினைக்கும் போதும் விளையும் போதும் சண்டை வேணாம்,
அந்த இடத்த போய் சொன்னா அந்த 5 இடத்தையும் போய் சொன்னா ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி இருந்தாலும் நீங்க போய் சொல்லிதான் வாணி எங்க தாத்தா சொல்லிவிட்டு மறந்து விட்டார், நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இந்த வனம் முடித்து விட்டு இந்த 12 வனமும் 12 நாளாக கழித்து விட்டோம். இப்ப என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல, எங்க அண்ணன் மாயவனை நினைத்தோம், அண்ணா நாங்கள் இப்பொழுது இந்த கதிக்கு ஆளாகி இருக்கோம், என்ன செய்வது, நாங்க 12 முடித்து விட்டு இந்த வனத்திலே இருந்ததுக்கான அத்தியாய குறி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே எங்க அண்ணன் கிட்ட கேட்டதுக்கு, தங்கா நீ என்ன செய்ய வேண்டும், அத்திமாநகருக்கு செல்ல வேண்டும், உன் பதியாக ஆண்டவராக இருக்கும் சகாதேவனை ஒரு சிறு பாலனாக ஆக்க வேண்டும், அதை மடி மீது கிடத்தி நீ ஒரு குரத்தியாக உருமாறி நீ என்ன செய்ய, நான் என்ன செய்வேன், அந்த குறக்குடையில நான் மேல அமர்ந்திருப்பேன், உன் பாலனை மடியிலே வைத்துக் கொண்டு அத்திமாநகருக்கு சென்று துரியோதனிடத்திலே குறி உரைத்து அந்த அவனிடத்திலே சென்னலை பெற்று வந்து நீ இருக்கும்படி 12ஆம் வனத்திலே அந்த கானகத்திலே அந்த சென்னலை விரைத்து அதற்கு என விரைத்து விட்டால் பாண்டவருக்கு கௌரவருக்கு தெரியும், பாண்டவர் 12 முடித்து விட்டார்கள், சென்னல் வளைந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை உரைக்கவும் அதன் பொருட்டாக என் பதியாக ஆண்டவரை சிறு குழந்தையாக நான் போய் மாற்றிக்கொண்டு அத்திமா.
ஒன்றும் புரியவில்லை. வேணும் தங்கா செல்ல வேண்டும், தெரியும்,